உண்மையை சொல்ல போனால் நான்லாம் நம்பவே இல்லை. என்ன ஸ்ரீகாந்த் வந்து நிச்சயமாக அப்படி பண்ணியிருக்க மாட்டார். ஸ்ரீகாந்த் வந்து அப்படிப்பட்ட நபர் கிடையாது. ஒருவேளை யாராவது
இந்த ரேடார்ல இன்னும் நிறைய நடிகர்கள் சிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நிறைய பேருடைய பெயரை அடிபடுது. அதை வந்து நம்ம வெளிப்படையாக பேச முடியாது. சில நடிகைகளின் பெயரும் அடிபடுது. நாம் திரையில் பார்த்து வியக்கிற அடடா இவர் தாண்டா நடிகர் அப்படின்னு நம்ம வந்து அண்ணாந்து பார்க்குற பல பேர் இந்த பழக்கத்துக்கு வந்து ஆட்பட்டிருக்காங்க. அதுதான் உண்மை.
மமிதா பைஜோட ஸ்டேட்மெண்ட் வந்து பொலிட்டிக்கலாவே ரொம்ப திரும்பிடுச்சு சார். அதாவது ரிசல்ட்டை பொறுத்துட்டு தான் விஜய் நடிப்பாரா இல்லையா அப்படின்ற மாதிரி என்கிட்ட விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க.
மமிதா பைஜுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு கேள்வி கேட்குது அப்படிங்கும்போது இவர் அப்படியே ஒரு ஆஃப் வேல வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். அதனால் அதை வச்சு விஜய் நினைத்த வெற்றியும் அந்த ரிசல்ட்டும் கிடைக்கல அப்படின்னா அப்போ 2031 தேர்தல் வரை விஜய் என்ன பண்ணுவார்? டெய்லி பனையூரில் போய் உட்காந்துக்கிட்டு ட்விட்டரில் 4 வரி அறிக்கை விட்டுக்கிட்டே டாக்டர் ராம்தாஸ் மாதிரி காலத்தை ஓட்ட முடியுமா?
இன்னொரு பக்கம் Cinema ல அடுத்தடுத்து ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு சார். நிறைய பேருக்கு வந்து போதைப் பொருள் பழக்கம்லாம் இருக்குன்னு வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமான நடிகர் ஒருவர் சிக்கி இருக்கிறாரு. அவருக்கு வந்து ஜூலை 7 வரைக்கும் ஜுடிஷியல் கஸ்டடி கொடுத்துருக்காங்க. இன்னொரு நடிகருக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. என்ன நடக்குது சார்? ஏன் இந்த போதை பழக்கம் வந்து Cinema ல இருக்கு? ஆல் ஓவர் எல்லா ஃபீல்டுலையும் இருக்கு, பட் Cinema ல ரொம்ப அதிகமா இருக்கும்.
இல்லை, Cinema வில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போதை கலாச்சாரம் வந்து ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அதுதான் ரொம்ப உண்மை. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் திரையுலகை விட மலையாளத்தில் வந்து இது அதிகமாக இருக்குது. மலையாளத்தை விட தெலுங்கில் அதிகமாக இருக்குது. தெலுங்கை விட பாலிவுட்டில் அதிகமாக இருக்குது.
பாலிவுட்ல
இது வந்து நம்ம மறுக்க முடியாத உண்மை. நீங்கள் வந்து இன்னாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்க நம்ம வெளிப்படையாக பெயர் சொல்ல முடியாது அப்படின்னாலும் நாம் திரையில் பார்த்து வியக்கிற அடடா இவர் தாண்டா நடிகர் அப்படின்னு நம்ம வந்து அண்ணாந்து பார்க்குற பல பேர் இந்த பழக்கத்துக்கு வந்து ஆட்பட்டிருக்காங்க. அதுதான் உண்மை. முக்கியமாக மலையாள திரையுலகில் பல இளைய தலைமுறை நடிகர்கள் இந்த பழக்கத்துக்கு அடிமையாகியிருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ் திரையுலகில் பல பேர் இதை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி அப்படின்னு நடந்தால் அதிகபட்சமாக அந்த மது தான் பரிமாறப்படும். ஆனால் இப்போ சமீப வருடங்களாக கொக்கைன் போன்ற போதைப் பொருட்களும் அங்கே வந்து பரிமாறுறாங்க. இது வந்து நமக்கு செவி வழியாக ரொம்ப காலமாகவே அப்படி ஒரு தகவல் இருக்குது. அந்த நடிகருடைய பார்ட்டியில் அப்படி பண்ணாங்க, இந்த நடிகர் பார்ட்டியில் அப்படி பண்ணாங்கங்கிற மாதிரி நிறைய தகவல்கள்லாம் இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுகவை சேர்ந்த ஒருவர் மீது ஒரு அடிதடி வழக்கு போய் அது வழியாக பார்த்தீங்கன்னா அவர் போதை மருந்தும் பயன்படுத்தினாரு, போதை மருந்து வித்தாருன்ட்டு அந்த வழியாக இன்னைக்கு நடிகர் ஸ்ரீகாந்தை வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அதெல்லாம பார்த்தீங்கன்னா இது அரசியல் ரீதியான ஒரு வழக்காக இருப்பதால் இன்றைக்கு இது அம்பலத்துக்கு வந்திருக்கு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த விஷயமே வெளியில வந்திருக்காது. அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
இன்னும் கிருஷ்ணாக்கும் ஆக்டர் கிருஷ்ணாக்கும் இது மாதிரி சம்மன் அனுப்பியிருக்காங்க. இந்த ரேடார்ல இன்னும் நிறைய நடிகர்கள் சிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நிறைய பேருடைய பெயரை அடிபடுது. அதை வந்து நம்ம வெளிப்படையாக பேச முடியாது. சில நடிகைகளின் பெயரும் அடிபடுது. இன்னொன்று, இந்த ஸ்ரீகாந்தை கைது செய்த காவல்துறை நிஜமான அக்கறையோடு இந்த வழக்கை அவங்க டீல் பண்ணாங்கன்னா பல பேர் வந்து சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக அந்த பிரசாத் என்பவருக்கான ஒரு வலையாக மட்டும் இருக்கும் பட்சம் இந்த கைது நடவடிக்கை இதோட நின்றுடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
என்ன சார், Cinema ல அதிகம் ப்ரெஷர் இருக்கு, அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் காரணமாக தான் இந்த மாதிரி போதைப் பொருட்களை எடுத்துக்கிறாங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா Cinema துறைக்கு பலரும் வருவதற்கு காரணம் அந்த பணம், புகழ் மட்டும் காரணம் இல்லை. இங்கே வந்து கேளிக்கை இங்கே வந்து அதிகம், எல்லாமே இங்கே வந்து எளிதாக கிடைக்கும், பெண் உட்பட. ஸோ அதனால தான் பல பேர் வந்து Cinema வை தேடி வர்றாங்க. அப்படி வருகிறவர்களுடைய கேளிக்கை நேரங்களில் தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. அதுக்கு வந்து எனக்கு வந்து பட வாய்ப்பு இல்லை, எனக்கு கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால நான் இதை பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்க முடியாது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? உங்களுக்கு 1 கோடி பிரச்சனைன்னா இன்னொருத்தவனுக்கு 1 லட்சம் பிரச்சனையாக இருக்கும், இன்னொருத்தவனுக்கு 10,000 ரூபா பிரச்சனையாக இருக்கும், இன்னொருத்தவனுக்கு 1000 ரூபா பிரச்சனையாக இருக்கும்.
10,000 பிரச்சனை.
அதனால எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. அதற்கான தீர்வு வந்து போதைப் பொருளோ அல்லது மதுவுக்கு அடிமையாவதோ கிடையவே கிடையாது. அதனால அந்த காரணங்களை நம்ம ஏற்க முடியாது.
சார், குறிப்பா ஸ்ரீகாந்த் ஒரு ரோஜா பூங்கோட்டம் மாதிரியான படங்கள் நிறைய பண்ணாரு. பண்ணதுக்கு அப்புறம் கூட ஏன் அவரோட மார்க்கெட் வந்து அந்த அளவுக்கு ஸ்டேபிளா இல்லை சார்?
இல்லை, ஒரு நடிகருடைய வீழ்ச்சிக்கு வந்து அவர்தான் காரணமாக இருக்க முடியும். ஏன்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிகருடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் அவர்கள் தான் பெரும்பாலும் காரணமாக இருக்க முடியும். ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா ரோஜா கூட்டத்திலிருந்தே எனக்கு அவர் நல்ல பழக்கம், எனக்கு தனிப்பட்ட முறையில் நண்பர். அவர் மட்டும் இல்லை, அவருடைய குடும்பத்தினரும் நமக்கு நல்லாவே தெரியும். சமீபத்தில் கூட நாங்கள் அவருடைய அப்பாவை திருப்பதியில் போய் பார்த்துட்டு வந்தோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் நமக்கு குடும்ப நண்பர் மாதிரி. இன்னொன்று, இந்த செய்தி வந்த போது உண்மையை சொல்ல போனால் நான்லாம் நம்பவே இல்லை. என்ன, ஸ்ரீகாந்த் வந்து நிச்சயமாக அப்படி பண்ணியிருக்க மாட்டார், ஸ்ரீகாந்த் வந்து அப்படிப்பட்ட நபர் கிடையாது. ஒருவேளை யாராவது வேற ஒரு பேராக இருக்கும், அதை ஸ்ரீகாந்த்னு கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க, அல்லது நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு ஃபேக் நியூஸாக இருக்குன்னு ஆரம்பத்தில் நான் ரிஜெக்ட் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக அந்த செய்திகள் வந்த பிறகு தான் எனக்கு அது பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அந்தளவுக்கு ஏன்னா காரணம், ஸ்ரீகாந்த் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மென்மையான கேரக்டர். அதுக்கப்புறம் இன்றைக்கு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததாக செய்திகள்லாம் வருது. அதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ஒரு பக்கம் அவருடைய குடும்ப வாழ்க்கையில் உள்ள ப்ரெஷர், இன்னொரு பக்கம் அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்காதது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து அவர் வந்து இந்த பக்கம் நகர்த்திருச்சு அப்படின்னு தான் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. பட் என்ன இருந்தாலும் நம்முடைய கஷ்டங்களுக்கு இதுவல்ல தீர்வு.
இன்னொன்று, குபேரா படம் ஆடியோ லான்ச்லலாம் பயங்கரமாக பேசினாங்க. படம் வந்து இப்படி இருக்க போகுது, இது மாதிரியான ஒரு படங்கள் தான் மிஸ் பண்ண போறீங்க அப்படின்லாம். பட் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தனுஷ் ரசிகர்களே முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் படம் இருக்கு அப்படின்லாம் பேசுறாங்க. பட் ஆனால் அவங்க வந்து அந்த ஒரு சக்ஸஸ் மீட்ல வந்து இந்த படம் பயங்கரமான ஒரு படம் அப்படின்னு மறுபடியும் அவங்க அதை ப்ரைஸ் பண்ணி பேசுறாங்க. என்ன சார் படம் எப்படி சார் இருக்கு குபேரா?
ஆக்சுவலி குபேரா படத்தை பொறுத்த வரைக்கும் 2 ரிசல்ட்டு. தமிழ்நாட்டில் வந்து அந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான படம் தான். ஏன்னா வந்த முதல் காட்சியிலே பார்த்தீங்கன்னா ஒரு டிவைடிங்கான ரிப்போர்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. சிலர் நல்லா இருக்குன்னாங்க, சில பேர் மொக்கே அப்படிங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட் வந்தது. ஆனால் ஆந்திராவில் முதல் காட்சியிலிருந்தே பார்த்தீங்கன்னா படத்துக்கு வந்து ஒரு பயங்கரமான பாசிட்டிவான ரிப்போர்ட். இன்னும் சொல்லப்போனால் அங்கே வந்து கமர்ஷியலாக அந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். அந்த மக்களுடைய ரசனை காரணமா, அல்லது அங்கே நாகார்ஜுனா இருக்காரு அவருக்காக அந்த வெற்றியாங்கிறத நமக்கு புரிஞ்சுக்க முடியல. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் குபேரா வந்து ஒரு வெற்றி படம் தான், அதில் எந்த மாற்றமுமே இல்லை.
மணிரத்னம் மன்னிப்பு கேட்டாரே சார், எல்லாத்துக்கும் நாங்க இனி எதிர்பார்த்த படத்தை நாங்க எடுக்கல அப்படின்னு வெளிப்படையா மன்னிப்பெல்லாம் கேட்கிறாரு. அவர் ரொம்ப ஹர்ட் பண்ணிருச்சோ இந்த தக் லைஃபோட தோல்வி?
இல்லை, ஆக்சுவலாக அதில் ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, நேற்று வரை அப்படி ஒரு செய்தி பரவுனது. நேற்று இரவு பார்த்தீங்கன்னா அந்த மெட்ராஸ் டாக்கீஸ் நிறுவனமே அந்த செய்தியை வந்து மறுத்திருக்காங்க. நாங்கள் வந்து எந்த இன்டர்வியூலையுமே இந்த மாதிரி அவர் பேசலை, ஏன்னா அதனால் இது வந்து ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மணிரத்னம் வந்து அப்படி எதுவும் கொடுத்ததா எனக்கு தெரியல, அவ்வளோதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு படம் கொடுத்ததற்காக மணிரத்னம் வந்து உள்ளுக்குள் வருத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கே தவிர ஒரு தோல்வியை வந்து ஒரு பகிரங்கமாக ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அல்லது ஒருவேளை நான் வந்து ஒரு நல்ல சரியான படத்தை தான் எடுத்திருக்கேன், அதை மக்கள் தான் புரிஞ்சிக்கலை அப்படின்னு கூட அவர் நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னொரு பக்கம் டிஎன்ஏ படத்தை பத்தின ப்ரொமோஷனும் ரொம்ப நல்லா இருக்கு படம், அது மாதிரியான பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த படம் எப்படி சார் இருக்கு?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆவரேஜான படம் தான். முக்கியமாக அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படிங்கிறது ரொம்ப சுமாராக தான் இருந்தது. அந்த இன்ட்ரோல் பிளாக்லேருந்து முக்கியமாக செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய ட்ராவல் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சரியாக ஒரு இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையை பேசுகிற ஒரு படம். ஏன்னா இப்போ அரசு மருத்துவமனையில் குழந்தைகள் திருடப்படுவதுங்கிறது இங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா அதை பேசுகிற ஒரு படம் தான். ஆனால் என்னென்னா இந்த கருத்து வந்து வெகு மக்களிடம் வந்து இன்னும் பெரிய அளவில் போய் சேர்ந்துருக்கணும். என்னுடைய கருத்து என்னென்னா அந்த படத்துக்கு அந்த தலைப்பே வந்து ஒரு மிகப்பெரிய தடையாக மாறிடுச்சோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா டிஎன்ஏங்கிறது அந்த படத்தினுடைய கதையில் வந்து ஒரு ஏரியாவில் வருது. ஆனால் இவங்க டிஎன்ஏன்னு வச்சது பாருன்னா திவ்யா அண்டு ஆனந்த் அதனுடைய சுருக்கமாக தான் டிஎன்ஏன்னு வச்சுருக்காங்க. But whatever it is, வெகு மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்ஏங்கிறது ஒரு அந்நியமான ஒரு தலைப்பு.
வார்த்தையா போகும்.
ஸோ அதுவே வந்து அந்த மக்கள்கிட்டேருந்து இந்த படத்தை வந்து தள்ளி வச்சிருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதே நேரம் பெருநகரங்கள்ல அந்த படத்துக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறதா சொல்கிறாங்க.
மமிதா பைஜோட ஸ்டேட்மெண்ட் வந்து பொலிட்டிக்கலாவே ரொம்ப திரும்பிருச்சு சார். அதாவது ரிசல்ட்டை பொறுத்துட்டு தான் விஜய் நடிப்பாரா இல்லையா அப்படின்ற மாதிரி என்கிட்ட விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன, இது எப்படி சார் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு? நீங்களுமே சொல்லியிருந்தீங்க ரிசல்ட்டை பொறுத்து தான் விஜய் முடிவெடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நிலைப்பாடுல விஜய் இருக்கிறாரா?
இல்லை, நிச்சயமா. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த முடிவை, அதாவது ஜனநாயகம் தான் கடைசி படம் அப்படிங்கிற முடிவை எடுத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு நம்ம மேலே வந்து ஒரு நம்பிக்கை வரணும். பாருங்க, ஒரு 200 கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகர், அந்த ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிற ஒரு நடிகர் அதை அப்படி தூக்கி போட்டுட்டு நமக்காக வர்றாரு அப்படின்னு மக்கள் நினைத்து தனக்கு வாக்களிக்கணும், அதன் மூலமாக நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு விஜய் வந்து நினைச்சாரு. ஆனால் அரசியல் களம் வந்து அந்த மாதிரி இல்லை, அதுதான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் விஜய்க்கு நெருக்கமான நண்பர்களே கூட நீங்கள் வந்து இப்படி ஒரு அறிவிப்பே நீங்கள் வந்து செஞ்சிருக்க கூடாது.
அதை ரிவோக் பண்ணுங்க.
ஏன் நீங்கள் அவசரப்பட்டு வந்து Cinema வேணான்னு முடிவு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போவும் கூட விஜய் வந்து அவருடைய கருத்தில் உறுதியாக தான் இருந்திருக்காரு. இல்லை இல்லை நம்ம ஏற்கனவே அப்படி நான் சொல்லிட்டேன், நான் நினச்சது நடக்குங்கிற மாதிரி தான் அவர் இருந்திருக்காரு. பட் அதே நேரம் தேர்தல் முடிவு எப்படி இருக்குங்கிறது அவருக்கு தெரியாது. அதனால ஒரு பேச்சுக்கு சொல்லுவோம், 2026 தேர்தலில் விஜய் நினைத்த வெற்றியும் அந்த ரிசல்ட்டும் கிடைக்கல அப்படின்னா அப்போ 2031 தேர்தல் வரை விஜய் என்ன பண்ணுவார்? டெய்லி பனையூரில் போய் உட்காந்துக்கிட்டு ட்விட்டரில் 4 வரி அறிக்கை விட்டுக்கிட்டே டாக்டர் ராம்தாஸ் மாதிரி காலத்தை ஓட்ட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்போ நீங்கள் ஒரு ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 5 வருஷத்துக்கு எப்படி பாலிடிக்ஸ் பண்ண முடியும்? அப்போ ஒரு பக்கம் Cinema வில் நடித்து கொண்டே அந்த படங்களில் நீங்கள் அரசியல் படங்களை கூட கொடுக்கலாம். அதுதான் சரியான முடிவாக இருக்க முடியும். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் ஜனநாயகன் தான் கடைசி படங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கார். சேம் டைம் என்னன்னா, மமிதா பைஜுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு கேள்வி கேட்குது அப்படிங்கும்போது இவர் அப்படியே ஒரு ஆஃப் வேல வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். அதனால் அதை வச்சு இவர் முடிவை மாற்றி விட்டார், அடுத்து வந்து படம் நடிக்க போறார், லியோ 2ல நடிக்கிறார், மாஸ்டர் 2ல நடிக்கிறார் அப்படிங்கிறதுலாம் வதந்தி தான். இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்படி சொன்னதை வைத்து விஜய்க்கே 2026 தேர்தலில் நம்பிக்கை இல்லை, அவருடைய அரசியலில் அவருக்கே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த மற்ற கட்சிகளை வந்து அதை ட்ரால் பண்ணுறாங்க. பட் அதை வந்து இன்றைக்கு அதை வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
மமிதா பைஜுவே விஜய் ரசிகர்கள் விமர்சிக்கிறாங்க சார். இப்படி சொல்லிட்டீங்க, ஒரு 4 ரூம்குள்ள சொன்ன விஷயத்தை இப்படி பொதுப்படியா வெளியே சொல்லிட்டீங்க, இது எவ்வளவு பெரிய இதா இருக்கு அப்படின்னு விஜய் ரசிகர்களை விமர்சிக்கிறாங்க.
ஆமாம், என்ன காரணம்னா இப்போ மமிதா சொன்ன அந்த விஷயத்தை வைத்து மற்ற கட்சிகள் எல்லாம் விஜயை வந்து ட்ரால் பண்ண ஆரம்பிச்சோன்னா இப்போ இவர்களுக்கு வந்து மமிதா மேலே கோபம் வந்துருச்சு. இப்போ நீ இந்த மாதிரி வெளியில சொன்னதுனால தானே எங்கள் தளபதியை போட்டு எல்லாரும் வறுத்தெடுக்கிறாங்க அப்படின்ட்டு இவர்களுடைய கோபம் மமிதா மேலே திரும்பிடுச்சு. பட் இதெல்லாம் அவசியம் இல்லை. எப்பயுமே ஒரு படப்பிடிப்பு அப்படின்னா எந்நேரமும் கேமரா முன்னாலே மூஞ்ச காட்டிட்டு நிற்பாங்க. ஒரு ஷார்ட் கேப்பில் ஒரு பிரேக்கில் கேஷுவலாக பேசத்தான் செய்வாங்க.
பேசதான் செய்வாங்க.
பல பேர் என்ன பண்ணுவாங்க, விஜய் போன்ற ஒரு நடிகரோட பேசுறதை வெளியில சொல்ல மாட்டாங்க. இப்போ மமிதா பைஜு ஒரு சின்ன பொண்ணு, ஒரு பெரிய அனுபவமெல்லாம் இல்லாத ஒரு நடிகை, அவங்க வந்து எந்த புரிதலும் இல்லாமல் ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் கோளாறு.
இந்த விஜய்க்கும் போலீஸ் கேரக்டருக்கும் ஒரு ஒத்துமை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு சார். போக்கிரி, ஜில்லா அந்த மாதிரி படங்கள் நிறைய நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த படத்துலையும் அப்படியேப்பட்ட ஒரு கேரக்டர் மாதிரி தான் போலீஸ் யூனிஃபார்ம்ல இருக்கிறாரு. கடைசி படம் ஒரு இன்ஸ்பெக்டரா ஒரு போலீஸ் கதாபாத்திரத்துல நடிக்க வேண்டிய காரணம்?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த படம் பகவந்த் கேசரிங்கிற ஒரு தெலுங்கு படத்தினுடைய ரீமேக்கு. பகவந்த் கேசரியில் நடித்தது வந்து பாலகிருஷ்ணா. ஸோ அவர் நடித்த அதே கதாபாத்திரத்தில் தான் இப்போ இவர் நடிக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அந்த படம் வந்து ஒரு 1ஆம் நம்பர் மசாலா படம். ஓகே, தர லோக்கலான ஒரு படம். ஸோ அந்த படத்தை இவர் ரீமேக் பண்ணுவதற்கான காரணம் என்னன்னா, நாம் நடிக்கிற கடைசி படம் வசூல் ரீதியில் வந்து சக்கப்போடு போடணும். விஜயனுடைய கடைசி படம் இவ்வளோ ரூபா வசூல் பண்ணுச்சு, இப்படி ஒரு வசூல் சாதனையை படைச்சுது அப்படின்னு ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணணுங்கிறதுனால இந்த கதையை அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. அதுதான் காரணம். மற்றபடி போலீஸ் கேரக்டரு அதை பண்ணணும், போலீஸ் கேரக்டரில் ஏற்கனவே நடித்த படம்லாம் ஹிட் ஆகிருக்கு, அந்த சென்டிமெண்ட்டுக்காக நம்ம போலீஸ் கேரக்டர் பண்ணுவோம் அப்படியெல்லாம் கூட அவருக்கு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த போலீஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக்கில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் எந்த பதவியும் இல்லாமல் இருக்கிறப்ப தான் இந்த கதையில் பல்வேறு விஷயங்கள் நடக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா இவருடைய நோக்கம் என்பது போலீஸ் கேரக்டர் கிடையாது, ஒரு கமர்ஷியல் படத்தில் நடித்து அதை வந்து ஒரு வெற்றி படமாக மாற்றணும் அப்படிங்கிறது.
ஒரு கமர்ஷியல் படமா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? ஆனா அந்த போஸ்டர்லாம் பார்க்குறப்ப சூரிய மஸ்தமன் ஆகிற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்குது. ஸோ இது ஒரு பொலிட்டிக்கலா பேசுறாருன்ற மாதிரி தானே இருக்கு.
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மசாலா படம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் இந்த படத்தில் வந்து ஒரு 25% வந்து அரசியலும் இருக்குது. என்னென்னா இந்த படத்தினுடைய இயக்குனர் ஹெச் வினோத் வந்து கமலை வைத்து ஒரு படம் இயக்குவதாக இருந்தது. அப்போ கமல் நடிப்பதால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா பொலிட்டிக்கலாக சில விஷயங்களை வந்து அவர் உள்ளே எடுத்துகிட்டு வந்தார் கமல்ஹாசன். இப்போ அந்த படம் டிலே ஆனதால் இதுக்கிடையில் ஜனநாயகன் வாய்ப்பு வரும்போது இங்கே வந்துட்டார் வினோத். இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா பகவந்த் கேசரி ரீமேக்காக இருந்தாலும் கமலோடு பேசும்போது இருந்த அந்த பொலிட்டிக்கல் மேட்ரு எல்லாத்தையுமே விஜய்க்காக மாற்றி இந்த படத்தில் கொண்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் விஜய் பார்த்தாரு, நம்ம கடைசியாக நடிக்கிற படம் ஒரு பக்கம் மசாலா படமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு பொலிட்டிக்கலாகவும் நமக்கு வந்து அந்த படம் வந்து மைலேஜ் தேவைப்படுது. ரெண்டாவதாக தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு இந்த படம் வரப்போகுது, அப்போ இதையும் நம்மளுடைய அரசியலுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சில விஷயங்களை அது உள்ளர கொண்டு வந்திருக்காங்க.
இறுதியா ஒரு கேள்வி சார், மோகன்லால் அஜித் படத்துல ஜாயின் பண்றாரா சார்?
மோகன்லால் அஜித் படத்தில் நடிப்பதாக எனக்கு தகவல் இல்லை. சிவகார்த்திகேயன் நடிக்கும் படத்தில் அவர் நடிக்க போகிறார். சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படம்ங்கிறது குட் நைட் படத்தை இயக்கி அந்த விநாயக் சந்திரசேகருடைய படத்தில் தான் அவர் நடிக்க போகிறாரு. அந்த படம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அப்பா மகன் சம்மந்தப்பட்ட ஒரு கதை அது. அதில் மோகன்லாலை நடிக்க வைக்கிற ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. பட் ஆதி அஜித்தை வைத்து இயக்கிற படத்தினுடைய லைனே இன்னும் முடிவாகலை. ஐசரி கணேஷ் தயாரிக்க போகிறாரு, ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க போகிறாருங்கிற அளவுக்கு தான் இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன கதை, யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்கங்கிறதெல்லாம் இன்னும் வந்து டிசைட் ஆகலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த படம் இந்த வருடம் நவம்பர் மாதம் தான் ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இது ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ். அதனால் அந்த படத்தில் இவர் நடிப்பதாக எனக்கு தகவல்
இப்போ அந்த கெட்டப் சேஞ்ச் எல்லாம் வேறையா சார்? அது வேற எதுக்காவா?
இல்லை. ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வந்து இப்போ ஒரு மொட்டை அடிச்சிருக்காரு. ஒருவேளை இதே தோற்றத்தில் வரப்போறாரா, அல்லது இதுக்கிடையில் நவம்பர் மாதம் ஷூட்டிங்கிறதுனால இதுக்கிடையில் அவருடைய முடி வளர்ந்து நார்மலான கெட்டப்புக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. பட் என்ன இருந்தாலும் அந்த நேரத்தில் தான் அவருடைய கெட்டப்பும் மற்ற விஷயங்கள்லாம் முடிவாகும்னு நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். உங்க கருத்திற்கும் நேரத்துக்கும் நன்றி. Thank you.
நன்றி.